வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்களும் அதே சமயத்தில் எந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படணும் அப்படிங்கிற சமயோஜித புத்தியும் நம்ம கேட்டதையெல்லாம் தரக்கூடிய மாய பொக்கிஷம். அதை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த கதையை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக்கும் பண்ணிவிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணி உங்களுடைய கமெண்ட்டையும் சொல்லிடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மரகதபுரி அப்படிங்கிற நாட்டை ரொம்பவும் அன்பாக ஆட்சி பண்ணிட்டு வந்தார் வீரமகேந்திரன் அப்படிங்கிற அரசர். அவருக்கு எல்லா செல்வங்களும் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு ஏக்கம் மட்டும் மன்னருக்கும் அரசியாருக்கும் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆமாம், அவங்களுக்கு குழந்தை செல்வம் அப்படிங்கிறது ரொம்ப வருடங்களாக இல்லை. அதுக்காக பல யாகங்கள், பிரார்த்தனைகள்னு யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க குருக்கள் சொன்ன மாதிரி தவறாமல் செஞ்சுட்டு வந்தார். தான தர்மங்கள் பல செஞ்சுட்டு வந்த வழியை பின்பற்றியும் வந்தார். இருந்தும் குழந்தை செல்வம்ங்கிறது இல்லை. ஆனாலும் அவருடைய நல்ல மனதுக்கும் நல்ல செயலுக்கும் ஏற்றவாறு சில வருடங்கள் கழித்து அவங்களுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தை அவங்க காத்துக்கிட்டு இருந்ததுக்கு ஏற்ற மாதிரி அழகிலும் அறிவிலும் சிறந்து விளங்கினார். அந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சு? மரகதவல்லி. அழகான பேர் வச்சு ரொம்பவும் ஆசையாக அன்பாக வளர்த்துட்டு வந்தாங்க. அழகில் மட்டும் இல்லாமல் அறிவிலையும் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்க சிறந்த ஆசிரியர்கள் பலரை கூட்டிகிட்டு வந்து நிறைய கலைகளை அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த குழந்தையும் அரசகுமாரியாக இருந்தாலும் பண்பு, மரியாதை, அறிவு, அழகுன்னு எல்லாரும் ஒருங்க பெற்ற ஒரு தேவதையாகவே வளர்ந்து வந்தாங்க. திருமண வயதும் வந்தது மரகதவல்லிக்கு. அரசர் வரம் பெற்று தவமிருந்து வரமாக பெற்ற குழந்தை இல்லையா, அதனால் சாதாரணமாக அவங்களுடைய சுயம்வரத்தை நிச்சயிக்கிறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. சிறந்த மணமகனை தேர்ந்தெடுத்து தன்னுடைய மகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. எல்லா பெற்றோர்களுக்கும் உள்ள ஒரு ஆசை தான், இயல்பான ஆசை. அதே மாதிரி அந்த சுயம்வரத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டே இருந்தது. அந்த சமயத்தில் ராஜகுமாரிக்கு ஒரு இயல்பு உண்டு. அது என்ன அப்படின்னா, தன் தோழிகளுடன் வனத்துக்கு சென்று அங்கே இருக்க அந்த மான்கள் முயல்களோட விளையாடிட்டு அங்கே இருக்க பூக்களெல்லாம் பறிச்சுட்டு வந்து கோயிலில் இருக்க சாமிக்கு அர்ப்பணிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்பவும் பிடித்த பொழுதுபோக்கு. அதை தான் அவங்க வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க.
அதே மாதிரி ஒரு தினம் காட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா ஒரு ராஜகுமாரன் வேட்டையாடிக்கிட்டு இருக்கார். ராஜகுமாரனுடைய கவனம் முழுசும் வேட்டையாடுறதுலாம் இருந்தது. அங்கே இருந்த ராஜகுமாரியையோ இல்லை அவருடைய தோழிகளையோ ராஜகுமாரன் கவனிக்கவே இல்லை. அவருடைய சிந்தனை முழுக்க வேட்டையாடுறதுல இருந்தது. அதே மாதிரி வேட்டையாடிட்டு ராஜகுமாரி அந்த ராஜகுமாரன் கிட்ட வந்து பேசுறதுக்குள்ளேயே அங்கேருந்து கிளம்பிட்டார். அவர் தான் ராஜகுமாரியை கவனிக்கவே இல்லையே. ஆனால் ராஜகுமாரிக்கு அந்த ராஜகுமாரனை ரொம்ப பிடிச்சி போச்சு. மரகதவல்லி அந்த ராஜகுமாரனை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவர் எந்த நாட்டு அரசனாக இருப்பார், நல்ல போர்த்திறன் கொண்டவராக இருக்கார், வீரமிக்கவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய திறமைகளை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மரகதவல்லிக்கு தான் அவங்களுடைய தந்தை என்ன பண்ணியிருக்காரு, இப்போ சுயம்வரம் நிச்சயம் பண்ணியாச்சு. தந்தை கிட்ட நேராக போயிட்டு எனக்கு வேண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்கிறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இவரை பிடிச்சிருக்குன்னு சொல்லலான்னா அவர் எந்த நாட்டு மன்னருன்னு தெரியல. அவருடைய தோற்றத்தை வச்சு கண்டிப்பாக அவர் ஒரு அரசகுமாரர்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் எந்த நாடுன்னு தெரியல. தெரியாதவரை பற்றி எப்படி விளக்கி சொல்கிறதுன்னு அவங்களுக்கு ஒரு தயக்கமும் இருந்தது. தந்தை கிட்ட காதலில் வயப்பட்டுட்டோன்னு சொல்கிறதுலையும் தயக்கம். அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, மறைமுகமாக சொல்கிறாங்க பாருங்க, சமயோஜிதமாக சொல்கிறாங்க ராஜா கிட்ட. அப்பா, எனக்கு வந்து நீங்கள் சுயம்வரம் செஞ்சு வைக்கிறத ஏற்றுக்கிறேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. இந்த சுயம்வரத்துக்கு ராஜகுமாரர்கள்லாம் வராங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு போட்டி வைக்க நான் விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த அரசவையில் இருக்க மண்டபத்தில் நான் உட்காந்துப்பேன். என்னை வந்து யார் பேச வைக்கிறாங்களோ அவங்கள நான் மனம் முடித்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜாக்கும் இந்த நிபந்தனை சரியாக பட்டுச்சு. சரின்னு ஒத்துக்கிறாரு. அவங்க செல்லமாக வளர்க்குற குழந்தை இல்லையா, ஒத்துக்கிறாரு. எல்லா நாட்டு அரசர்களுக்கும் ஓலைகள் அனுப்பப்படுது, சுயம்வரத்துக்கு வாங்க, கூடவே குறிப்பில் இந்த நிபந்தனை இருக்குது, இந்த போட்டியில் பங்கு பெறணும், ராஜகுமாரியை பேச வச்சா திருமணம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிறைய நாட்டு மன்னர்கள்லாம் வராங்க. வந்தவங்களெல்லாம் ராஜகுமாரியை ஈர்க்கணும், அதாவது அவங்களுக்கு பிடிக்க வைக்கணுங்கிறதுல தான் குறிக்கோளாக இருக்காங்க. அதனால் தங்களுடைய திறமைகளெல்லாம் சொல்கிறாங்க. ராஜகுமாரர்களுக்கு இயல்பாகவே எல்லா கலைகளையும் முடிந்த அளவுக்கு எல்லாத்தையுமே கற்று வச்சுருப்பாங்க இல்லையா. ஒருத்தர் கவிதை சொல்கிறாரு, ஒருத்தர் நிறைய பரிசு பொருட்கள் கொண்டு வந்து தராரு, ஒருத்தர் அவருடைய வீர தீர செயல்களை சொல்கிறாரு, இன்னொருத்தர் தனக்கு பிடித்த விஷயங்களெல்லாம் சொல்கிறாரு. நிறைய முயற்சிகளை பண்ணுறாங்க. எல்லாருமே திறமைசாலிகள் தான். ஆனால் யாரையும் தான் ராணிக்கு பிடிக்காது இல்லையா அந்த இளவரசிக்கு. ஏன்னா அவங்க ஒரு ராஜகுமாரனை பார்த்துருக்காங்க, அவங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தந்திரம் என்ன, அந்த ராஜகுமாரன் வந்தால் மட்டும் பேசுனா நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா அவருக்காக காத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் உள்ளே இருக்க கருத்து. மறைச்சு அதை அப்படி ஒரு நிபந்தனையாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ராஜகுமாரன் மட்டும் இன்னும் வரலை. அதனால் வந்த ராஜகுமாரர்கள் எல்லாம் நாட்கள் இப்படியே நகர்ந்துக்கிட்டே போகுது. உடனே ஒரு அரசல் புரசலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. பாருங்க, அரசலங்குமரியாக இருந்தாலும் ஊர் மக்கள் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இவங்க தான் போல இருக்குது. இந்த அரசகுமாரி என்ன, நிறைய ராஜகுமாரர்கள் வராங்க, ஆனால் ஒருத்தரையும் யார் இப்போ என்ன முயற்சி பண்ணாலும் பேச மாட்டுறாங்களே, என்னதான் உங்களுக்கு உள்ள மனசில் நினச்சிட்ருக்காங்க, என்ன திமிரா ராஜகுமாரி அப்படின்னுட்டு கொஞ்சம் தப்பாகவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உண்மையான காரணம் தெரியல. நம்ம எப்போவுமே உண்மையான காரணம் தெரியாமல் இல்லை ஒருத்தரை பற்றி தெரியாமல் அவங்கள பற்றி பேசுறது ரொம்பவுமே தப்பு. ஆமாம், இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. மறுபடியும் ஓலைகள் வந்து பல நாடுகளுக்கு அனுப்பப்படுது. இப்போ ஒரு ராஜகுமாரர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வந்ததோ ஒரு வயோதிக நபர். ஆனால் அவர் ஒரு அரசகுமாரர் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. அறிமுகப்படுத்திக்கிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நான் பக்கத்தில் இருக்க தங்கபுரி அப்படிங்கிற நாட்டை சேர்ந்த அரசகுமாரன் அப்படின்னு சொல்கிறாரு. அரசகுமாரன் இல்லை, கொஞ்சம் வயோதிகம் ஆன நபராக தான் இருக்கார். தாத்தா வயசு மாதிரி இருக்குது. இதை பார்த்ததும் அரசர் முதலான எல்லாருக்குமே பேரதிர்ச்சி. என்னடா இது, அரசலங்குமாரர் வருவாருன்னு பார்த்தா அரசருக்கு அரசர், அதாவது தாத்தா வயதுடைய ஒரு நபர் வந்து இருக்காரு. ஆனால் அவங்களால எதுவும் பேச முடியல. ராஜா இப்போ சொல்கிறாரு, இது வந்து இளம் வயதினருக்கான போட்டி அப்படின்னு சொன்னதும் அந்த போட்டியில் கலந்துக்க வந்தார்லே அந்த அரச இளவரசர், அவருக்கு சொல்கிறாரு, ஐயா ராஜா, நீங்கள் என்ன குறிப்பிட்டிருந்தீங்க? இந்த மாதிரி என்னுடைய மகள் மரகதவல்லிக்கு சுயம்வரம் நிகழ்த்துறேன், இது இந்த போட்டியோட நிபந்தனை, என் மகளை பேச வைப்பவருக்கு சுயம்வரமாக திருமணம் செஞ்சு வச்சிடுறேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வயது வரம்பு ஏதாவது குறிப்பிட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு அந்த இளவரசர். ராஜாக்கு பேசவே முடியல. ஏன்னா அவர் கேட்டது சரியான கேள்வி, அவருக்கு பதில் இல்லை. உடனே போட்டியில் பங்கேற்க அவருக்கு அனுமதி தந்துடுறாங்க. அந்த அரசலங்குமரி இருக்காங்க இல்லையா, மரகதவல்லி, அவங்க இருக்க இடத்துக்கு அந்த இளவரசரை அனுப்பி வைக்கிறாங்க. இளவரசிக்கு இப்போ அதிர்ச்சி, என்னடா இது, இவ்வளவு நாளாக இளவரசர்கள் அப்படின்னு சொன்னால் இளம் வயதினர் வந்தது, இப்போ ஒரு தாத்தா வயது மிக்க ஒரு இளவரசர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இருந்தாலும் பேசலை, அமைதியாக இருக்காங்க. இந்த இளவரசர், அந்த வயோதிக ஒரு இளவரசர் இருக்கார் இல்லையா, அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன கண்ணே, என்னை மறந்துட்டியா? ஆமாம், நேற்று நம்ம சந்திக்கும் போது நமக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சின்ன வாக்குவாதத்தில் சண்டையாயிடுச்சு, அதுக்காக என்கிட்ட கோச்சிக்கிட்டு பேசாமல் இருக்கலாமா? நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஒருத்தர் மேலே ஒருத்தர் எவ்வளவு அன்பு வச்சிருக்கோம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு.
இவர் பாட்டுக்கு நிறைய கதைகளாக சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, உண்மை இல்லாத கதைகளாக சொல்கிறாரு. உடனே இளவரசிக்கு கோவமாக வருது. இருந்தாலும் பொறுத்துக்கிட்டு அமைதியாக அந்த வயோதிக இளவரசரும் விடாமல் சொல்கிறாரு, நம்ம தினமும் காட்டில் சந்திப்போம், நீங்கள் எவ்வளவு நேரம் பேசிகிட்டு இருப்போம், இதெல்லாம் மறந்துட்டியா, ஏன் என்கிட்ட பேச மாட்ற அப்படின்லாம் கேட்குறாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ராஜாவுக்கும் சந்தேகம் வந்துடுச்சு. ஆஹா, இதுக்காக தான் நம்ம பொண்ணு தினமும் காட்டுக்கு போயிட்டு வராங்களா அப்படின்னுட்டு அவருக்கும் ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. சந்தேகம் வந்ததும் தன்னுடைய மகள்கிட்டே போய் கேட்டுறாங்க. அவ்வளவுதான், கோவத்தின் உச்சிக்கே போயிடுறாங்க இளவரசி. உடனே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, நான் ஒன்றும் அந்த மாதிரி பொண்ணெல்லாம் கிடையாது, இது வரைக்கும் உங்களை பார்த்ததே கிடையாது, இந்த மாதிரி பொய் சொல்கிறத முதல்ல நிறுத்திடுங்க, நீங்கள் யாரு அப்படின்னு கோவத்தில் பேசினாலும் மரியாதையாக பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ராஜாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் ஆயிடுச்சு. போட்டியோட நிபந்தனைப்படி இவங்க பேசக்கூடாது இல்லையா, பேச வச்சுட்டாரு அந்த வயோதிக இளவரசர். இப்போ என்ன பண்ணணும்? உடனே வயோதிக இளவரசர் சொல்கிறாரு, ராஜா நீங்கள் சொன்ன மாதிரி நான் போட்டியில் ஜெயிச்சிட்டேன், இப்போ நீங்கள் உங்கள் பொண்ணை எனக்கு சுயம்வரம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. ராஜாவுக்கு பேரதிர்ச்சி. போட்டியில் கலந்துக்கிறதுக்கு தான் அனுமதி கொடுத்தோம், கடைசியில் போட்டியில் வெற்றியும் பெற்றுட்டாரு. சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். பிரம்மாண்டமாக தன்னுடைய மகளுடைய சுயம்வர ஏற்பாடுகள் நடைபெறுது. திருமணத்துக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறாங்க. ஒரு சின்ன வருத்தம், இளவரசர்னா இளம் வயதினருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்துருந்தா ஒரு மன திருப்தி இருந்திருக்கும். இவரும் வயதான இளவரசர், இவருக்கு மனம் முடித்து கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் வருத்தத்தை மனசுல தான் வச்சு. ஆனால் சொன்ன வாக்குப்படி திருமண ஏற்பாடுகள் பிரம்மாண்டமாக பிரமிப்பூட்டும் வகையில் ஏற்பட்டுச்சு. அந்த இளவரசி அழுதுகிட்டே ஓடிட்டாங்க. ஏன்னா அவங்களால மறுப்பு சொல்ல முடியல. போட்டி நிபந்தனைப்படி அந்த இளவரசர் ஜெயிச்சிட்டாரா, சரி இதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண முடியாது. திருமணத்துக்கு அவங்களும் தயாராகி வந்துடுறாங்க. அந்த திருமண வேலை வந்தது. அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த வயோதிக தோற்றத்தில் இருந்தார் பாருங்க அந்த இளவரசர், திடீர்னு தன்னுடைய வேடத்தை கலைக்கிறார். ஆமாங்க, நம்ம இளவரசி யாரை நினச்சி இந்த நிபந்தனை வச்சாங்களோ அதே ராஜகுமாரன் தான் வயோதிக இளவரசர் உருவத்தில் வந்து இந்த சுயம்வரத்தில் வெற்றி பெற்று அந்த இளவரசியை திருமணம் செஞ்சுக்க போறாரு. ஆமாம், பார்த்தீங்களா, அந்த இளவரசியோட நேர்மறையான எண்ணமும் அவங்களுடைய சமயோஜித புக்தி, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சிந்தனை முழுக்க யார் மேலே இருந்தது? அந்த ராஜகுமாரன் மேலே இருந்ததா? இவை அனைத்தும் சேர்ந்துதான். அது மட்டும் இல்லாமல் கடவுள் அருளும் இருந்திருக்கும். அவங்க அவங்க நினச்ச இளவரசனே வந்திருக்காரு. ஆனால் அந்த இளவரசருக்கு தெரியாது ராஜகுமாரி இவரை நினச்சி தான் இப்படி ஒரு நிபந்தனையை வச்சுருக்காங்கன்னு. ஆனால் எப்படியோ ரெண்டு பேரும் நினச்ச மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்றுட்டாங்க.
இதே மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்களும் சமயோஜிதமான புக்தியும் எப்போவும் நமக்கு என்ன வேணுமோ அந்த எண்ணங்கள் மட்டும் சிந்தனையாக இருந்துக்குச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம நினச்சதெல்லாம் நினச்ச மாதிரி கண்டிப்பாக நடக்கும். இப்போது ராஜாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தன் விருப்பப்படி தன் மகளுக்கு ஒரு சிறந்த துணையை தான் அவர் மணவாளனாக தேர்வு செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜகுமாரனுக்கும் போட்டியில் வெற்றி பெற்ற திருப்தி. ராஜகுமாரிக்கு தன் எண்ணம் போல் யாரை விரும்பினாங்களோ அவரே மணவாளனாக கிடச்சிட்டாரு. அரசகுமாரிக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம்தான். இப்போ மகாராணிக்கு சொல்ல முடியுமா தன் மகளுக்கு ஏற்ற மணவாளன்? ஊர் மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். என்னதான் 4 பேர் 4 விதமாக பேசியிருந்தாலும் நல்லவர்கள் பலரும் இருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் நம்ம ராஜகுமாரிக்கு ஒரு நல்ல வரன் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நம்மளும் நேர்மறையான எண்ணங்களோடு இருப்போம். நம்ம வாழ்க்கையும் நிஜமாக சந்தோஷமாக அமையும். இந்த காணொளி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்கவங்கெல்லாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டையும் சொல்லிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில் விரைவில் சந்திக்கிறேன்.